Vannam மீடியாவின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று இந்தியாவிற்கு விஜயம். இஷாரா செவ்வந்தியின் அடையாளம் உறுதி, விசாரணையில் வெளிவந்த உண்மை. நாட்டின் பல மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு, மக்களுக்கு எச்சரிக்கை. அர்ச்சுனாவிற்கு மூளை சரியில்லை, அமைச்சர் சந்திரசேகரன் பகிரங்கம். எந்தவொரு பல பரீட்சைக்கும் தயார், சஜித் அறைகூவல். இன்று மேலும் 15,000 ரூபாயால் அதிகரித்தது தங்கத்தின் விலை. பிரதமர் ஹரணி அமரசூரிய உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று இந்தியாவிற்கு பயணமாக உள்ளார். குறித்த விஜயத்தின் போது பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உயர்மட்ட குழுவினருடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். அத்துடன் அக்டோபர் 17ஆம் தேதி NDTV மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஏற்பாடு செய்யும் NDTV உலக உச்சி மாநாட்டிலும் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்துதல் என்ற தலைப்பில் பிரதமர் சிறப்புரை ஆற்ற உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தியின் அடையாளம் சோதனைகள் மூலம் உறுதி செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட அறுவர் நேற்று இரவு நேபாளத்திலிருந்து கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டார்கள். இஷாரா செவ்வந்தி உட்பட்ட குழுவினர் இலங்கை விமானம் JS 182 நேபாளத்தின் காத்மாண்டுவிலிருந்து நேற்று மாலை 6:55 மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார்கள். இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் பல மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி, கம்பஹா, கேண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் தெற்கு, மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் நேற்று பிற்பகல் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் எனவும் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் முறையற்ற கருத்துக்களை பதிவிடும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை பகிரங்கமாக விவாதத்துக்கு முன்வருமாறு அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி மருத்துவமனை பிரச்சினையின் போது அர்ச்சுனாக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வரும் தற்போது சாவகச்சேரி நகர சபையின் உபதவிசாளருமாக செயற்பட்டு வரும் ஞானப்பிரகாசம் கிஷோர் இன்று சவாலை விடுவித்துள்ளார். அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மூளை சரியில்லாத நபர் என மக்கள் கூறுவதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று சந்தித்து கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பதாக அர்ச்சுனா கூறுகிறார். அத்துடன் அவர் ஊடகத்துறைக்கு நுழைய முற்படும் பெண்களை அவதூறாக பேசுகின்றார். எனவே மக்கள் அவருக்கு மூளை சரியில்லை என்று கூறுகிறார் என்று தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
வேண்டும்.
அதாவது இந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்கின்ற நபர் அவர் இன்றைக்கு உலகமே சொல்லுது அவர் மூளை சரியில்லை, அவர் மென்டல் என்று சொல்லுது. நான் சொல்ல மக்கள் சொல்கிறான். ஏன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை, மக்கள் மத்தியில் என்னத்தை கதைப்பது, யாரோடு கதைப்பது, எப்படி கதைப்பது, எந்த கோணத்தில் கதைப்பது என்பது கூட புரியாமல் உளறுகின்ற நபராக மாறியிருக்கின்றார். கடந்த காலத்தில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மிக திறமையான அந்த யூடியூப் செய்கின்ற பெண்களை இழிவுபடுத்தின மனசு. இப்போ அந்த பெண் பிள்ளைகள் வந்து உண்மையிலே இந்த மாதிரியான ஊடகத்துறைக்கு வருவது என்பது பெரிய சவால். அந்த சவால்களுக்கு மத்தியில் வந்து என்ன விசேடமாக அந்த சங்கவி என்கின்ற சகோதரியினுடைய யூடியூப் சம்பந்தமான படுகேவலமாக, அது மாத்திரமா அங்கே இருக்கின்ற மக்கள், அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாமே குடுக்காரன், கசிப்பு அடித்து போட்டிருக்கிறான், தண்ணி அடித்து போட்டிருக்கிறான். அது மாத்திரமா வெளிநாட்டில் இருக்கின்றவன் அவன்லாம் சும்மா என்ன எல்லாம் மென்டல் ஆகி இருக்கின்றான் என்ற வகையான கூற்றுக்கள் என்பது உண்மையிலேயே இது இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்களால் ஜீரணிக்க முடியாது. யாழ்ப்பாணத்து மக்களால் வெறுத்தொதுக்கப்படுகின்ற நபராக மாறியிருக்கின்றார் ஒன்று. அதனால் இவர் சம்பந்தமாக மேலதிகமாக இவர் சம்பந்தமாக பேசுவது புரோஷனமற்றது. ஏனென்றால் இந்த ஒரு சில நோய்களுக்கு வந்து மருந்து கொடுத்தா அதை தீர்க்கலாம், குணப்படுத்தலாம். ஆனால் இப்போ இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ இந்த ஒரு சில நோய் இருக்குது, அதுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு முதல்ல அவர் அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை. அப்போ அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கு மருந்து கிடையாது.
எந்தவொரு பல பரீட்சைக்கு முகம் கொடுக்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இருப்பதாகவும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான திகதியை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சவால் விடுவித்துள்ளார். நேற்று கண்டி அஸ்கிரிய மகா விஹாரைக்கு விஜயம் செய்து ஆசி பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எந்த நேரத்திலும் எந்த ஒரு தேர்தலுக்கு முகம் கொடுக்க தயாராக உள்ளது. கொள்கை ரீதியாக நாட்டில் பிரச்சினைக்கு தீர்வு காண ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தின் கீழ் ஒன்றிணைந்து பணியாற்ற தயாராக உள்ளோம். இங்கு கட்சியிலிருந்து தனித்துவத்தை அடையாளப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டு வரப்படுகின்றோம்.
இந்த ஒன்றிணைவு சந்தர்ப்பவாத அரசியல் இலக்குகளை மையமாக கொண்டிராது கொள்கை ரீதியாக நாட்டு மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்பதாக அமையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் மாலை வரை 24 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,65,000 ரூபாயாக விற்பனையாகி வந்த நிலையில் நேற்று 15,000 ரூபாயாக அதிகரித்தது. தற்போது 24 கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,80,000 ரூபாயாக விற்பனையாகி வருவதாக இலங்கைக்கு நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போது 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,80,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,49,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 47,500 ரூபாயாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 43,625 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகின் பொருளாதார மற்றும் அரசியல் நிலை குறித்த கவலைகளுக்கு மத்தியில் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடுகளை தேடுவதனால் தங்கத்தின் விலை முதல் முறையாக இன்று அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீபாவளியை முன்னிட்டு தீபாவளிக்கு மறுதினமாக எதிர்வரும் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மேற்படி தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு விடுவிக்கப்பட்ட ஆலோசனைக்கமைய தீபாவளி தினத்துக்கு மறுநாளாக எதிர்வரும் 21ஆம் தேதி சப்ரகமுவ மாகாண தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மேற்படி தீபாவளி தினத்துக்கு மறுநாளாக எதிர்வரும் 21ஆம் தேதி தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதால் அதற்கு பதிலாக எதிர்வரும் 25ஆம் தேதி சனிக்கிழமை பாடசாலை நடத்துமாறு மற்றும் இது சம்பந்தமாக சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள சகல தமிழ் பாடசாலைகளுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாகவும் சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் முதல் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் 57 லட்சம் பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் FU வுட்ல தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நபர்களின் உடல் பரிசோதனை மற்றும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் பல்வேறு குற்றங்கள் தொடர்பில் 4082 சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 1,20,000 பேர் சந்தேகத்தின் பேரில் விசாரணை செய்யப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு பிடியாணைகளின் கீழ் 35,035 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கைகளில் 66 T56 ரக துப்பாக்கிகள், 69 கை துப்பாக்கிகள் மற்றும் 50 தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தின் மரக்கறிகளின் விலைகள் கடந்த சில நாட்களாக வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் விவசாயிகள் பெரும் வருமான இழப்புக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக கரட், லீக்ஸ், கோவா போன்ற மரக்கறிகள் 70 ரூபாய் தொடக்கம் 90 ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படுவதால் விவசாயிகளின் பாரிய நட்டத்துக்குள்ளாக்கின்றார்கள். இதன் காரணமாக உற்பத்தி செலவை கூட ஈடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை காலநிலை மாற்றங்களால் விவசாயிகள் நீண்ட காலத்துக்கு நிலத்தில் மரக்கறிகளை வைத்து பேண முடியாத ஒரு நிலையும் உருவாகியுள்ளதாகவும் விவசாயிகள் கூறுகின்றார்கள்.
குறிப்பாக விவசாய நடவடிக்கையின் போது கேரட், லீக்ஸ், கோவா போன்ற 3 மாதத்துக்கு மேலும் வைத்து பேண முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. காரணம், தொடர்ச்சியாக நுவரெலியாவில் அதிக மழை பெய்து வருவதனால் மரக்கறி அழிந்து போகக்கூடிய சூழ்நிலையும் உருவாகியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் களுதாவளையில் விபத்து. பாடசாலை கடவையில் பயணித்த பாடசாலை மாணவியும் தாயும் படுகாயம். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் களுதாவளையில் ராதாகிருஷ்ணன் வித்தியாலயத்துக்கு முன்னால் நேற்றைய தினம் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் உட்பட படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இவ்விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பாடசாலையிலிருந்து பாடசாலை நிறைவடைந்ததும் தனது மகளை அழைத்துக் கொண்டு எதிரே அமைந்துள்ள பாதசாரி கடவையில் வீதியை குறைக்கேடு செய்த வேளை திடீரென வந்த முச்சக்கர வண்டி தாய் மற்றும் பிள்ளையின் மீது மோதிவிட்டு அருகிலிருந்த மரக்கறி கடை மீது மோதியுள்ளது. இச்சம்பவத்தின் போது குறித்த தாயும் பிள்ளையும் படுகாயங்களுடன் நிலையில் அவர்கள் இருவரும் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நேற்று அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாயின் பெறுமதி சற்று குறைவடைந்துள்ளது. அந்த வகையில் இலங்கை மத்திய வங்கி நேற்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீதத்தின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 299 ரூபாய் 7 சதமாகவும் விற்பனை பெறுமதி 306 ரூபாய் 56 சதமாகவும், ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 398 ரூபாய் 17 சதமாகவும் விற்பனை பெறுமதி 410 ரூபாயாகவும் ஆகும். யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 346 ரூபாய் 25 சதமாகவும் விற்பனை பெறுமதி 357 ரூபாய் 65 சதமாகவும் இன்று இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களின் அறிக்கை கீழே இணைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.